ஓகே, படம் படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் தான் வந்தோம். ஆஹ் ஏன்னா வந்து அண்ணன் வந்து லாஸ்ட் ஒரு மூணு படம் சரியாக வந்து ரீச் கிடைக்கல. சரி ஓகே, எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் வரலாம் அப்படின்னு வந்தோம். பட் ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாரு. சூப்பராக இருந்தது எல்லாமே.
Music bro?
Music தான் தலை படத்தில் மியூசிக் இல்லையா, மியூசிக்கில் தான் படம் இருக்குது. ஏன்னா ட்ராக்ஸ் எதுவுமே வந்து பெருசாக ரிலீஸ் பண்ணல, மியூசிக் எதுவுமே, இது சாங்ஸ் எதுவுமே. ஆனால் இதில் வந்து நிறைய சாங்ஸ் இருக்குது, அன்ரிலீஸ் சாங் எல்லாமே நிறைய இருக்குது. அதெல்லாமே படத்தோட பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இன்னுமே அது தானே ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லைன்னு தெரில. நாங்கள் ஏற்கனவே அவர் வந்தபோது கேட்டோம், உள்ள சொன்னால் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு. பண்ணால் நல்லாயிருக்கும்.
Direction bro?
L தலை வேற அதாவது நம்ம பார்த்துருப்போம்.
அவர் புதுசா ஒரு இது
ஆ எப்படின்னா இப்போ மீசை முறுக்கு பார்த்துருக்கோம், சிவகுமார் சபை, இதெல்லாமே கமர்ஷியல் படம். இது வந்து இப் எப்படா இப்படி பண்ணாரு? ஏன்னா ரொம்ப கம்மியான டைம் தான் இருந்தது அவருக்கு. அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எப்படி பண்ணாருன்றது மூவி பார்க்குறவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக சூப்பராக பண்ணியிருக்காரு டைரக்ஷன் வைஸ் அப்படின்றது.
இல்ல, அவங்க டீம் க்ரூ விஎஃப்எக்ஸ் எல்லாமே நல்லா பண்ணிருக்காங்க.
விஎஃப்எக்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு எந்த இடத்துலையும் வந்து எனக்கு ஒரு மிஸ்டேக்ஸோ அது சொல்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை விட ஒரு மடங்கு மேலேயே பண்ணியிருக்காங்க.
நட்டி சார் எப்படி பண்ணியிருந்தாரு?
நட்டி சார் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் வந்து கதையே மூவ் ஆகுது. ஸோ கதை எண்ட் ஆகும் போதும் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது, அது ஸ்பாயில் பண்ண விரும்பல. ரொம்ப சூப்பராக இருக்குது அவரோட ஆக்டிங்கும்.
அஹ் சிங்கம்புலி சார்
சிங்கமுல் ஆ அவரும் சூப்பராக. அவர் ஏற்கனவே வந்து மகாராஜா மூலமா பயங்கரமா
மகாராஜால பண்ணாரு. அதான் இதுல எப்படி நெகட்டிவ் ரோலா இல்ல பாசிட்டிவான ரோலா?
அது பிரேக் பண்ணலை நான். பட் வந்து மகாராஜா கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இதை பார்க்கும்போது இந்த கேரக்டருமே வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாசர் சார்
நாகர் சாரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் அவங்களும் செம்மையாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஒர்க்கை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. படம் கண்டிப்பாக வந்து ஹிட்டாக்கு வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து அவ்வளோ உழைச்சிருக்காங்க. அது கண்டிப்பாக அந்த கிரெடிட்ஸ் கிடைக்கும்.
ட்ரைலர்ல கொஞ்சம் அரசியல் பத்தி பேசியிருந்தாங்க, அது மாதிரி ஏதோ இருக்கா?
பாலிடிக்ஸ் இருக்குது இதில். ஆனால் வந்து பாலிடிக்ஸ் தான் அப்படின்றது ஃபுல்லாக படம் கிடையாது. அதையும் தாண்டி மனுஷங்களுக்கு மனுஷங்க தான் அப்படின்றத ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம்.
சில படங்கள்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வருது. இது எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாம அந்த படம் சிஜி வந்து எப்படி பண்ண போறாங்க ஒரு டவுட் இருந்துச்சு. ஈவன் வந்து ட்ரைலர் பார்த்தப்ப கூட சிஜில சொதப்பிட கூடாது மட்டும் எங்களுடைய யோசனை இருந்தோம். பட் இன்டர்வல் பிளாக் பாருங்க, அங்கேயே உங்களுக்கு நீங்க ஆஃப் எல்லாம் படம் பார்த்து உட்காந்துருவீங்க.
எமோஷனலா படம் இருக்கா? எமோஷனல்
எமோஷனலாக பார்க்கும்போது வந்து நீங்க அப்படி உட்காந்து நீங்க க கண்ணுல தண்ணி வர அளவுக்கு பார்க்க மாட்டீங்க. You feel that உங்களுக்கு வந்து ஒரு பேட்ரிட்டிசமான ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்குள்ள வரும். பார்த்தா வந்திருப்போம், நம்மளும் நம்மளுடைய ஒவ்வொரு சுதந்திர குடியரசுக்கும் சல்யூட் பண்ணுறதை வளர்ந்து வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். நிறைய விஷயம் கனெக்ட் ஆகும் உங்களுக்கு.
நிறைய கேரக்டர் இருக்காங்களே, எல்லாரும் யூஸ் பண்ணிருக்காங்க நல்லா.
பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க, யாருமே வந்து வேஸ்ட்னு சொல்ல முடியல. ஸ்பெஷல் மென்ஷன் வந்து நட்டி சார் சொல்லணும். எஸ்ஜே சூர்யா சாரோட கால் ஷீட் இனிமேல் கிடைக்கலன்னா அதுக்கு பதிலாக நட்டி சார் யூஸ் பண்ணிக்கலாம். எஸ் ஜே சார் தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நடிக்க மனுஷன் நடிப்பு அசுர மாதிரி அவர் காமெடியும் பண்ணுவார், வில்லத்தனமா பண்ணுவாரு. அவருக்கு ஈக்குவலா இவர் கூடவே காமெடியும் பண்றாரு, கூடவே அரக்கத்தனமா பண்றாரு. என்ன கேரக்டர்ன்ற அளவுக்கு பண்ணி வச்சிருக்காரு. எல்லா கேரக்டரும் படத்துல வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பா பார்க்கலாம் படத்தை.